ஓம் ஸ்ரீ அன்னை வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய வகுப்பில் ராசி மண்டலம் பார்த்தோம். அதாவது ராசிகளோட பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த ராசி அதிபதியோட பெயர் பார்த்தோம். அப்புறம் நட்சத்திரங்கள் பார்த்தோம். இந்த ராசி மண்டலம் அப்படிங்கிறதே இப்போ மேசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மேசத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் சேர்ந்தது தான் அந்த மேசம். இதையும் நீங்கள் ஒரு தத்துவார்த்த ரீதியாக தெரிஞ்சுக்கணும். அந்த நட்சத்திர கூட்டங்கள் சேர்ந்த இடம்தான் அந்த மேச ராசி அப்படின்னு சொல்லி அமைப்பில் வரும். அப்போ இப்போ நம்ம வந்து அந்த நட்சத்திரங்கள் கொடுத்தோம்ல, ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரம் பொதுவாக வந்து நட்சத்திரங்கள் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். எந்தெந்த ராசியில் எந்தெந்த நட்சத்திரங்கள் வரும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து மேலே இருக்க படத்தை பாருங்கள். மேலே இருக்க படத்தை பார்த்தீங்கன்னா மேலே மேசம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். மேசம்னு போட்டு அஸ்வினி 1 2 3 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தை 4 பாதங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த 4 பாதங்கள் 27 நட்சத்திரம் சேர்ந்து 108 பாதங்கள் வரும். நீங்கள் ரொம்ப இதை போட்டு மன அழுத்தத்தில் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கணுமா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. புதுசாக வந்தவங்க ரொம்ப எளிதான விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு பைக் ஓட்டி பழகுனவங்க சாகசம்லாம் பண்ணுறாங்க திடீர்னு கொஞ்ச நாள்லேயே, அந்த மாதிரி அளவுக்கு போயிடலாம் அப்படிங்கிற அமைப்பில் கொஞ்சம் ஆரம்பத்தில் மட்டும் ஒரு ஈடுபாடு காமிங்க. ஈடுபாடுங்கிறது அந்த உழைப்பு, ரொம்ப கடின உழைப்புங்கெல்லாம் தேவையே கிடையாது. எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, அதில் ஈடுபாடோடு சேர்ந்த உழைப்பு அப்படிங்கிறப்ப ஈஸியாக வெற்றி பெறலாம். அப்போ இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்கும் 4 பாதங்கள் சொன்னோம். ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதங்கள் வரும். அப்போ 2 நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரத்தோட ஒரு பாதம் வரும். அதை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 3 4, கார்த்திகை 1. இது 9 பாதமும் சேர்ந்தது மேசம். இதை நவாம்சத்தில் அப்படி மாறும் அதெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் அதுக்கு வந்து நம்ம இப்போ இங்கே சொல்லித்தர அடிப்படைங்கிறது ஜாமக்கோல் படிக்கிறதுக்கு என்ன தேவையோ அடிப்படை அது மட்டும் தான் சொல்லித்தரேன். இந்த அடிப்படையை நீங்கள் எந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுனாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நவாம்சம் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அம்சங்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம அடுத்த நம்ம ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் போடும்போது விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எதுவும் இது சொல்கிறதில்ல. நீங்கள் இப்போ பார்த்துங்க, மேசத்தில் வந்து அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் மட்டும் இருக்கும். அப்போ ஒரு ராசியில் வந்து எந்த பாதத்தில் ஆரம்பிக்குதோ அந்த பாதத்திலே தான் முடியும். அப்போ அஸ்வினி 1ஆம் பாதத்தில் ஆரம்பிச்சிருக்கு, பரணி 1ஆம் பாதத்தில் முடியுது. இது வந்து ஒரு சூட்சமமாக ஆரம்ப கட்ட மாணவர்களுக்கு சொல்லித்தரது. அதே மாதிரி ரிஷபத்தில் பாருங்கள், 2ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கும். கார்த்திகை 2 அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குதா? சரி, கார்த்திகை 2, கார்த்திகை 3, கார்த்திகை 4. இதே மாதிரியே நீங்கள் தனித்தனியாக போட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரே ராசி கட்டத்தில் எல்லாமே இருக்கிற மாதிரி இது எல்லாமே இருக்குது. நீங்கள் நெட்டில் போய் செக் பண்ணாவே வரும். ஆனால் ஆரம்பத்தில் படிக்கும்போது தனித்தனியாக படிங்க, அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சரிங்களா? எப்படி காய்கறியை தனித்தனியாக வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக போட்டு தான் குழம்பு வைக்கணும். எல்லா காயும் ஒன்றா போட்டு குழம்பு வச்சா அது வேறு குழம்பா மாறிடும். அந்த மாதிரி ஆரம்பத்தில் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கிங்க. அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. சரி, அடுத்து ரோகிணி. ரோகிணியில் வந்து 1, 2, 3, 4 இந்த எல்லா நட்சத்திரங்களும் அதிபதிகள் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் எதையுமே வந்து ஆர்வத்தோடு படிங்க. ரொம்ப திணறி திணறி படிக்க வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு 9 நட்சத்திரம் மட்டும் மனப்பாடம் பண்ணுங்கள். ஜாமக்கோல் பிரசனங்கிறது இதை நீங்கள் அடிப்படையை நல்லா தெரிஞ்சிங்கன்னா ஜாமக்கோல் பிரசனம் ரொம்ப எளிமையாகவே பேச சொல்லிடலாம். இப்போ எதுக்கு நம்ம அடிப்படை ஜோதிடத்தை சோட போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் அடிப்படை ஜோதிடமே தெரியாமலாம் வந்திருக்காங்க. அடிப்படை ஜோதிடம் சம்மந்தமாக தவறான புரிதல்களும் சில பேர்த்துக்கு இருக்கலாம். அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். சரி, அதுக்கப்புறம் பாருங்கள், மிருகசீடம் 1, 2 ரிஷபராசியில். அப்போ கார்த்திகை 2ல் ஆரம்பித்தது மிருகசீடம் 2ல் முடியுது. சரிங்களா? சரி, அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பாருங்கள், மிதுனத்தில் 3ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கும். மிருகசீடம் 3, மிருகசீடம் 4, அதுக்கப்புறம் திருவாதிரை 1, திருவாதிரை 2, திருவாதிரை 3, திருவாதிரை 4. இப்போ நான் இடையில இப்போ எதுவும் பேசலை, நான் வரிசையாக சொல்லிட்டு போயிடலாம். அப்புறம் கடைசியில் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். சரி, அடுத்து கடகராசி. கடகத்தில் பாருங்கள், 4ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கும். சரி, திருவாதிரை 4 முடிச்சிருக்கோம். மிதுனத்தில் புனர்பூசம் 1, 2, 3. அப்போ மிதுனத்தில் மிருகசீடம் 3ல் ஆரம்பித்து புனர்பூசம் 3ல் முடியுது. சரி, கடகத்தில் புனர்பூசம் 4ல் ஆரம்பித்து ஆயில்யம் 4ல் முடியும். புனர்பூசம் 4, பூசம் 1, பூசம் 2, பூசம் 3, பூசம் 4. சரி, அடுத்து அதே மாதிரி ஆயில்யம் 1, ஆயில்யம் 2, ஆயில்யம் 3, ஆயில்யம் 4. இதுக்கு மேலே மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் இதை வந்து மேலே வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு ஒரு ப்ராக்கெட் மாதிரி போடுவாங்க இல்லையா? அதாவது எப்படின்னா மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும், மேசத்துலேருந்து நேராக ஒரு கோடு மிதுனம் இழுத்துட்டு, மிதுனத்துலேருந்து கடகம் வரைக்கும் ஒரு கோடு இழுத்துட்டு அந்த இடத்துல மேச மண்டலம்னு எழுதி வச்சுக்கோங்க. இது தேவையில்லை, அது மேச மண்டலம்னு ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தவறு இல்லை. மேச மண்டலம் என்ன அப்படின்னு சொல்லி யாராவது கேட்குறாங்க, சோதிடம் தெரியும்னு சொல்கிறீங்களே, மேச மண்டலம்னா என்ன சொல்லு பார்ப்போம் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், அதுக்கு உங்களுக்கு எளிதாக புரியும். அடுத்தது சிம்மம். சிம்மத்தில் பாருங்கள், திருப்பி 1ஆம் பாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அஸ்வினிங்கிறது கேதுவோட நட்சத்திரம், மகமும் கேதுவோட நட்சத்திரம். ஆனால் நட்சத்திரங்களுக்கு பேர் வேறு, தன்மைகளும் மாறும். நிறைய உள்ளுக்குள்ள தத்துவார்த்த ரீதியாகவும் நிறைய தத்துவங்கள் இருக்குது. காலபுருஷ தத்துவம் இருக்குது, பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது, உடல் கூறு தத்துவம் இருக்குது, ஏகப்பட்ட தத்துவங்கள் இருக்குது. ஜோதிடம்ங்கிறது இந்த 12 கட்டங்கிறது ஒரு பெரிய மேஜிக் பாக்ஸ். இதில் நீங்கள் என்ன வேணாலும் உள்ள கையை உள்ள விட்டு நினச்சி எழுதிங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். உலகத்தில் இருக்க எல்லா விஷயமும் இங்கே தான் வரும். சரி, மகம் 1, மகம் 2, மகம் 3, மகம் 4. அடுத்து பூரம் நட்சத்திரம் சுக்கிரனோடது சொல்லியிருக்கோம். பூரம் 1, பூரம் 2, பூரம் 3, பூரம் 4. அடுத்து உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் 1ஆம் பாதம். இதில் பாருங்கள், மகம் 1ல் ஆரம்பித்து உத்திரம் 1ல் முடியுது. நம்ம 1ல் ஆரம்பித்தா 1ல் முடிஞ்சுட்டு இருக்கோமா? இதுதான் உங்களுக்கு செக் பாயிண்ட்டு. சரி, அடுத்து கன்னிராசி. கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரம் 2ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கும். எல்லாமே ஒரே மாதிரியே தான் வரும். அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை, ஒரே மாதிரியே வரும். சரி, கன்னியில் வந்து உத்திரம் 2, உத்திரம் 3, உத்திரம் 4, ஹஸ்தம். அடுத்தது ஹஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள். சித்திரை 1, சித்திரை 2. இது அப்படியே நீங்கள் எழுதி வச்சு, இந்த உங்களுக்கு மேலே காமிச்சிருக்க அந்த படத்தில் இருக்கிறத அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து அப்போ உத்திரம் 2ல் ஆரம்பித்து சித்திரை 2ல் முடிஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்திரை 3ல் ஆரம்பிக்கும். சித்திரை 3 துலாமில், சித்திரை 4, சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். பாருங்கள், சித்திரை 3ல் ஆரம்பிச்சிருக்கு, விசாகம் 3ல் முடியுது. சரி, அடுத்து விருச்சகம். விருச்சகத்தில் விசாகம் 4. இதை பார்த்து எழுதுகிறவங்க அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இதை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும், இல்லாட்டி வேகமாக போகிற மாதிரி தெரியும். விசாகம் 4, அனுசம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை 1 2 3 4 பாதங்கள். சரி, அதே மாதிரி நீங்கள் மேச மண்டலம் எழுதுறீங்களா, அதே மாதிரி சிம்மத்துலேருந்து ஒரு கோடு மேலேருந்து கீழே கிழிச்சு கன்னி வரைக்கும், கன்னிலேருந்து விருச்சகம் வரைக்கும் ஒரு கோடு போட்டிங்கன்னா இது வந்து சிம்ம மண்டலம். சரி, அடுத்து தனுசு ராசிக்கு போகலாம். தனுசில் பார்த்தீங்கன்னா திருப்பி மூலம் 1ல் ஆரம்பிக்கும். மூலம் வந்து அதிபதி யார்? கேது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். மூலம் 1 2 3 4. அடுத்து பூராடம் 1 2 3 4. சரி, அடுத்து உத்திராடம். உத்திராடம் 1ஆம் பாதம். அப்போ மூலம் 1ல் ஆரம்பித்து உத்திராடம் 1ல் முடியுது. சரி, அடுத்து உத்திராடம் 2 மகரத்தில். உத்திராடம் 2 3 4 பாதங்கள். திருவோணம் 1 2 3 4 பாதங்கள். அடுத்து அவிட்டம் 1 2. அப்போ பாருங்கள், உத்திராடம் 2ல் ஆரம்பித்து அவிட்டம் 2ல் முடியுது. சரி, அடுத்து கும்பம்.
கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கும். அவிட்டம் 3, அவிட்டம் 4. சரி, அடுத்து சதயம். சதயம் 1 2 3 4 பாதங்கள். அடுத்தது பூரட்டாதி. பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். அப்போ பாருங்கள், அவிட்டம் 3ல் ஆரம்பித்து பூரட்டாதி 3ல் முடியுது. அடுத்து மீனராசி, கடைசி ராசி. பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. அப்போ 4ல் ஆரம்பித்து 4ல் முடியுது. சரி, இப்போ எதுக்கு இந்த பாதங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நான் பாரம்பரிய ஜோதிடம் படிக்கும்போது இது நிறையா விஷயங்கள், இது எதுக்கு 1 2 3 4 கொடுத்துருக்காங்க. இப்போ பஞ்சபூத தத்துவங்கள் 4 தத்துவம் மொத்தம் வரும். இப்போ மேசம் நிலம் ரிஷபம், இப்போ நான் அடுத்து அதெல்லாம் சொல்லுவேன். மேசம் நிலம், சாரி மேசம் நெருப்பு, ரிஷபம் நிலம், மிதுனம் காற்று, கடகம் நீர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி திருப்பி நெருப்பு நிலம் காற்று நீர், நெருப்பு நிலம் காற்று நீர். அதே மாதிரி 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4, இந்த 12 ராசிங்க இதே மாதிரி வரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த 4 தத்துவமும் இருக்குங்கிறது அந்த 4 பாதம். நவாம்சத்தில் அதே தத்துவத்தில் போய் விழுகும். அதை நீங்கள் இப்போல்லாம் குழப்பிக்க வேணாம். இப்படி ஒரு பாதங்கள் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சாஃப்ட்வேரில் பார்க்கும்போது ஒரு கிரகம் அதில் போய் நிற்கும். அதில் அஸ்வினி 1ன்னு போட்டிருப்பாங்க, அஸ்வினி 2ன்னு போட்டிருப்பாங்க. அப்போ இது என்னன்னு சொல்லி தெரியாமல் குழம்பிட்டு இருக்கக்கூடாது. அப்போ அந்த நட்சத்திரத்தோட 4 பாதங்கள். அந்த 1ஆம் பாதத்துக்கு நெருப்பு தத்துவமே நெருப்பில் நெருப்பு, 2ஆம் தத்துவம் வந்து நெருப்பில் நிலம், 3வது பாதம் அப்படிங்கிறது அஸ்வினிக்கு சொல்கிறேன். அஸ்வினிக்கு 3ஆம் பாதங்கிறது நெருப்பில் காற்று, அஸ்வினி 4ஆம் பாதங்கிறது நெருப்பில் நீர் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் சுக்கிரனுக்கு பரணிக்கும் வரும். இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் அந்த 4 பாதங்கள் கொடுத்துருக்காங்க. 108 பாதங்கள். சரி, அடுத்த ஆடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.